தலைமையேற்றிருக்கும் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் ப. வேலுமணி அவர்களே, சேத்துப்பட்டு இளங்கோ அவர்களே, கரிகால் வளவன் அவர்களே, சேலை ஜேக்கப் அவர்களே, தம்பி அப்புன் அவர்களே, இளையா அவர்களே, சவுந்தர் அவர்களே, உஷாராணி அவர்களே, இளங்கோவன் அவர்களே, ஞானமுதலன் அவர்களே, தளபதி சுந்தர் அவர்களே, நீலமேகம் அவர்களே, அருண்கௌதம் அவர்களே, ஆதவன் அவர்களே, மேனகாதேவி அவர்களே, ஏழரசு அவர்களே, மதி ஆதவன் அவர்களே, தென்னவன் அவர்களே, பொன்னியவளவன் அவர்களே, காஞ்சிபுர் தமிழனி அவர்களே, கனல்விழி அவர்களே, திருமண தமிழரசன் அவர்களே, சாமுவேல் அவர்களே, தம்பி யூத கார்த்தி அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, சிறுத்தை கிட்டு அவர்களே, சுபாஷ் அவர்களே, மோவா சித்தார்த்தன் அவர்களே, ராவண சங்க அவர்களே, சதாசிவம் அவர்களே, அலெக்சாண்டர் அவர்களே, MS Munir அவர்களே, கதிரி ராவணன் அவர்களே, பள்ளிக்கரணை வீரமணி அவர்களே, திருநாளன் அவர்களே, நிகழ்ச்சி வரவேற்புரை ஆற்றிய மாவட்ட செயலாளர் பி. சாரநாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் நம்முடைய பொதுச்செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, அன்பு சோழர் எஸ். பாலாஜி அவர்களே, சானவாஸ் அவர்களே, நம்ம அன்பு சோழர் பாலசிங்கம் அவர்களே, ஏழு கருணை அவர்களே, நீலவன நிலவன் அவர்களே, நற்சோனை அவர்களே, தமிழனியன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலர் இரா செல்வம் அவர்களே, நா செல்லதுரை அவர்களே, அம்பேத்கர் அவர்களே, அன்புச்செய்யன் அவர்களே, ஈகோ ஆதவன் அவர்களே, சூரா ராஜ்குமார் அவர்களே, சூப்பா ஆதவன் அவர்களே, செங்க தமிழரசன் அவர்களே, தேவரல் பிரகாசம் அவர்களே, கோபி நயினார் அவர்களே, குமரன் அவர்களே, இறுதியாக நன்றியுரையாற்றிருக்கும் சேப்பாக்கம் மா வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக எதிர்த்து இன்னைக்கு மக்கள் மன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கும் நம்முடைய குடும்பத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, நம்முடைய எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தை அவர்களே, அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த சட்டம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி தொடங்கி மறுநாள் 4ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இந்த சட்டத்தை நள்ளிரவுல வந்து இந்த சட்டத்தை வந்து ஏற்றிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல 288 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கு. மாநிலங்களவையில வந்து 128 வாக்கு பெற்று வெற்றி பெற்றிருக்கு. வெற்றி பெற்றிருந்தாலும் அங்க நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த சட்டத்தை வந்து இந்திய அரசு சட்டத்திற்கு மிக எதிரான சட்டம் என்று நாடாளுமன்றத்தில் முழங்கியதே நம்ம நாடறியும். அது மட்டும் இல்லாம அது தொடர்ச்சியாக தான் இந்த மக்கள் மன்றத்திற்கு இன்னைக்கு இந்த சட்டத்தை தமிழ்நாட்டு முதல்ல இங்க தலைவர் அறிவிச்சிருக்கிறார். இது தொடர்ந்து எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும்னு அறிவிச்சிருக்காங்க. அதே போல இந்த சட்டத்துல முக்கியமான திருத்தங்கள் என்ன சொல்ல போனாக்கா 115 திருத்தங்கள் திருத்திருக்காங்க. அதாவது ஒரு திருத்தம் ஆனாக்கா 2006ல சர்க்கார் கமிட்டி இந்த வக்பு வாரியத்துக்கு வந்து 6 லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்றாங்க 2006ல. ஆனா இப்ப இந்த சிறுபான்மை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சவிஜி அவர்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து தாக்கல் செய்யும் பொழுது 8,72,00,000 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுமார் 1,72,000 ஏக்கர் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்திருக்கும், எவ்வளவு பெரிய முரண்பாடு இது. அது மட்டும் இல்லாம இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராணுவத்தை விட, இந்திய ராணுவத்தை விட, இந்திய ரயில்வே துறையை விட அதிகமான சொத்துன்னு சொல்லி அவர் வந்து அவையில குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டு இவர் ஒரு முரண்பாடான ஒரு விஷயத்தை வந்து அவையில பதிவு பண்ணி பண்றாரு. அதே போல வந்து வகுப்பு வாரியத்துக்கு வந்து ஒரு ட்ரிபுனல் இருக்கு. ட்ரிபுனல்னா அவங்களே வந்து அந்த சட்டத்தை வந்து அந்த சொத்துக்களை டிஸ்பியூட் இருந்தாங்க திருத்திக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜட்ஜ் இருப்பாரு, ஓய்வு பெற்ற நீதிபதி, அது இஸ்லாமியர் சார்ந்த ஒருத்தர் இருப்பாரு, அது மாவட்ட ஆட்சியர் இருப்பாரு. 3 பேர் அந்த ட்ரிபுனல் இருப்பாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியரே வந்து இந்த திருத்த சட்டத்தை வந்து அந்த அவங்களே இந்த சொத்து யாருக்கு சொந்தம் என்று சொல்லி முடிவு பண்ணான்னு சொல்லி, அது இஸ்லாமுடைய சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அது ஒரு கலெக்டர் வந்து யாரு சொன்னா வேலை செய்வாரு? கலெக்டர் யாருக்கு வராரு? கலெக்டர் வந்து அரசு கீழே வராரு. அப்போ அரசு வந்து யாருக்கு சார்பா செயல்படுவாரு? வகுப்பு வாரியத்துக்கு சார்பா செயல்படுவாரா, இல்ல வந்து அரசு சார்பா செயல்படுவாரா? அப்போ இந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு அது அந்த ட்ரிபுனலே கழிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தோழர்களே, மிக முக்கியமான விஷயம் ஒண்ணு. இப்போ வந்து நம்முடைய மாநில வகுப்பு வாரியம் இருக்கு. இந்த மாநில வகுப்பு வாரியத்துல 11 உறுப்பினர் இருக்காங்க. 11 உறுப்பினர்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது 2 உறுப்பினர்கள் வந்து அது சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இப்போது நம்முடைய கட்சியை சார்ந்த நம்முடைய அன்பு சகோதரர் எஸ்.எஸ். பாலாஜி வகுப்பு வாரியத்துடைய ஒரு உறுப்பினர் அவர். அப்போ இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் சானவாஸ், நம்முடைய அன்பு சகோதரர் சானவாஸ் அவர்கள் நம்முடைய வகுப்பு வாரியத்துல ஒரு உறுப்பினர் அவர்கள். அப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அதனால வந்து வகுப்பு வாரியத்து உறுப்பினர் இருக்காங்க. மற்ற நான் வட மாநிலங்கள்ல எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? சுத்தமா எம்எல்ஏ கிடையாது. இப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியருக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு தான் வந்து பாஜக கொடுத்துருக்கு, அதுவும் நம்ம கேரளா மலப்புரம் தொகுதியில. அது போல பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் 2 பேர் இருக்கணும். அப்போ 11 உறுப்பினர்கள்ல 2 பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், 2 பேர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், 2 பேர் அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள், 6 பேர் வந்து வெளியே அதாவது யாரு நான் முஸ்லீம்ஸ் வந்துட்டாங்க, மீதி 5 பேர் தான் இருப்பாங்க. அப்போ அதாவது பெரும்பான்மையா இருக்காங்க அந்த மக்கள், அதாவது நான் முஸ்லீம் வந்துடுறாங்க. அப்போ அந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு எவ்வளவு ஈஸியா ஒரு வழிவகை பண்ணிட்டாங்க பாருங்க. பண்ணி இந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வாரியத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் யாருன்னு கேட்டாக்கா ஒரு டிஆர்ஓ ரேங்க்ல இருக்கிறதா ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இருப்பாங்க. ஆனா அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் முஸ்லீமா இருக்குன்னு சொல்லி அந்த சட்டம் இருக்கு. அந்த முஸ்லீம் இப்ப அதையும் அது நீக்கிட்டு அது யார் வேணா இருக்கலாம். இப்ப எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா அப்ப ஒரு முஸ்லீம் தன் உணர்வு இருந்தாதான் அது வகுப்பு வாரிய சொத்தை வந்து காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அந்த முஸ்லீமுக்கு உணர்வு இருக்கும். இப்போ ஒரு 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 இந்துவை கொண்டாந்து ஒரு அந்த பாசிச ஒரு சிந்தனை சித்தாந்தத்தை கொண்டவன் எத்த வச்சாக்கா அந்த சொத்துக்கெல்லாம் அபகரிக்குமான சூழ்நிலை கண்டிப்பா உண்டாகும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த பாஜக அரசு அது சிஏஏ கொண்டாந்தாங்க, பாபர் மஸ்ஜித் இடிச்சாங்க, காஷ்மீரை ரெண்டா உடைச்சாங்க. அதாவது இப்போ வக்ஃப் வாரிய சொத்துக்களை, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வந்துட்டாங்க இப்போ. அது போல பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து அது இப்ப எங்கெல்லாம் வந்து அது ஒண்ணும் இல்ல, மணிப்பூர் எடுத்துங்களேன், மணிப்பூர்ல வந்து கலவரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப கலவரம் நடக்கும் பொழுது இங்க நம்ம வந்து என்னன்னு கேட்டாக்கா, முதல் முதல்ல இந்தியாவிலேயே வந்து மணிப்பூர்ல வந்து கலவரத்தை வந்து நடக்கிறது ஆர்ப்பாட்டம் நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். நம்ம வெள்ளூர் கொடுத்த தலைவர் தலைமை நடத்தணும் நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை. அப்ப வந்து அந்த இணையதளம் முடக்கப்பட்டிருந்தது மணிப்பூர்ல. அதாவது நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தி ஒரு மாதம் கழிச்சு தான் அந்த ரெண்டு மணிப்பூர் வந்து நம்முடைய சகோதரிகளை நிறுவனம் அழைச்சி கொண்டு வந்தாங்க. அது நம்ம தலைவர் வந்து இந்த உலகத்துக்கு இந்த மணிப்பூர் கலவரத்தை கொண்டாத பிறகுதான் ஒரு மாதம் கழிச்சு தான் மிகப்பெரிய ஒரு நாடு முழுக்க அந்த கலவரத்தை பத்தி தெரிய வருது. இப்படி அது மட்டும் இல்ல, அது மணிப்பூர்ல நமக்கு நாங்க இயக்கங்கடா, மணிப்பூர்ல நமக்கு வந்து அங்க வந்து நம்முடைய கொடி பறக்குதா, அங்க நம்முடைய ஆட்சி நடக்குதா? ஒண்ணும் கிடையாது. ஆனா எங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் நடக்க இருக்கிறதோ அங்கெல்லாம் கூட கொடுக்கக்கூடிய தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழ் மட்டும்தான். அதே போல பாத்தீங்கன்னாக்கா இப்போ சமீப காலம் பார்த்திருப்பீங்க, தலைவர் அவர்கள் வந்து ஒருத்தர் கேட்டாரு, தலைவர் வந்து வேங்க வயலுக்கு போனாரான்னு கேட்டாரு. தலைவர் வேங்க வயலுக்கு போனாருன்னு கேட்டாரு. அதனால முட்டாளு முதல் முதல்ல வந்து அது வேங்க வயலுக்கு போயிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து ஆர்ப்பாட்ட தலைவர் தலைமை நடந்தது. வேங்க வயல்ல வந்து அதாவது நம்முடைய கட்சியை சார்ந்த தோழர்கள் மருத்துவ பரிசோதனை செஞ்சாங்க, எல்லாம் அனைத்து குடும்பத்தாருக்கும் அனைத்து நபர்களுக்கும். அது இப்ப வந்து ஏன் இப்ப நீ கேட்க வேண்டியதானே, எடப்பாடி பழனிசாமி ஏன் வேங்க வயல் போகணும்னு கேளு, ஏன் விஜய் ஆக்டர் விஜய் வேங்க வயல் போகணும்னு கேளு, ஏன் வந்து அண்ணாமலை வேங்க வயல் போகணும்னு கேளு, ஏன் தலைவர் பேரை சொல்ல தலைவர் ஏன் வேங்க வயல் போகணும்னு கேட்கணுமா? அதனால தோழர்களே, கண்டிப்பாக இந்த சட்டம் திரும்ப பெற வரைக்கும் தலைவர் தலைமையில வந்து விடுதலை சிறுத்தைகள் என்றும் ஓயாமல் போராடுவோம் சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.